பல்லாயிரக்கணக்கான ரிஷிகளும் முனிவர்களும் தோற்றமும் மறைவுமில்லா இந்த பிரம்மாண்டத்தை ஆய்ந்து அறிந்து அமைத்து வழங்கிய வாழ்க்கை முறைக்கு தோற்றமும் மறைவுமில்லா சனாதன தர்மம் என்று அழைத்தார்கள் நம் பெரியவர்கள். இந்த சனாதன தர்மத்தை நிலைநிறுத்த தேவையான பண்புகளை பதிய வைக்க பண்டிகைகளையும் பழக்க வழக்கங்களையும் அமைத்து வழங்கினர் நம் சமய பெரியோர்கள். நாம் வணங்கி வழிபட்டு வரும் இறை சக்தி நம்மை தாக்கும் அனைத்து இன்னல்களிலிருந்தும் காக்கும் என்னும் பெரும் நம்பிக்கையை ஊட்டும் விழா மகா சிவராத்திரி விழா. இந்த உலகில் வாழும் உயிர்கள் அனைத்தையும் ஆலகாலம் என்னும் நஞ்சிலிருந்து காக்க அந்த நஞ்சையே உண்டு நஞ்சுண்டனாக அருள்பாலித்ததையே மகா சிவராத்திரியாக சிவனை வணங்கி மகிழ்கிறது வையகம். பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களிடம் பயின்று அறத்தை காக்கும் பணியாற்றி அனுபவம் பெற்ற அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் அறத்தை வளர்க்கும் இறைபணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரியோடு இணைந்து மாசி மாத தேய்பிறை பிரதமை துவங்கி மகா சிவராத்திரி வரையிலான பதினான்கு நாட்களில் சிவநாம ஜப வேள்வியை நடத்தி வருகிறது அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். சோபகிருது ஆண்டு மாசி மாத தேய்பிறை பிரதமை, அதாவது இருபத்தி ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு துவங்கி மகா சிவராத்திரி வரை நடக்க இருக்கும் சிவநாம ஜப வேள்வியில் இணைந்து சிவபெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். சென்னை மாநகரில் இருநூறு வார்டுகளிலும் வார்டுக்கு பத்து இடங்களில் சிவநாம ஜப வேள்வி நடத்தி பதிமூன்று நாட்களில் சிவராத்திரியோடு நூற்றி எட்டு கோடி சிவநாமத்தை இணைந்து ஜபிக்கும் வேள்வியில் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். வணக்கம்.